எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலின் மூலமாக நிறைய ஆன்மீக தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிலே நாம் பார்க்கக்கூடிய தகவல் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு, தமிழ் மாதத்தில் சொன்னோம்னா மார்கழி 29வது நாள், மார்கழி மாத முழு பௌர்ணமி திருநாள். அது மட்டும் இல்லாமல் அன்று போகிப்பண்டிகை மற்றும் சிவனாருக்கு உரிய ஆருத்ரா தரிசனம் ஆகிய அனைத்தும் இணைந்து வரக்கூடிய அற்புதமான ஒரு திருநாள்தான் இந்த ஜனவரி 13ஆம் தேதி. இந்த நாளை நாம் தவறவிடக்கூடாது. இந்த நாளின் இரவு பொழுதை நாம் தவறவிடக்கூடாது. என்னெல்லாம் செய்யலாம் இந்த நாளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மார்கழி மாத பௌர்ணமியை குலதெய்வ வழிபாட்டிற்கு உகந்த ஒரு சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியாக நாம் வழிபாடு செய்கிறோம். யாராருக்கெல்லாம் குலதெய்வத்தின் அருள் வேண்டுமோ, குலதெய்வம் நம்மளுடைய வீட்டுக்கு வர வேண்டும் என நினைக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் மார்கழி மாத பௌர்ணமி தினத்தில் குலதெய்வ ஆலயம் சென்று குலதெய்வத்திற்கு 2 அகல் விளக்கிலே நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிவிட்டு வர வேண்டும். சரிங்களா? இந்த விஷயத்த மார்கழி பௌர்ணமியில நாம செய்யணும். 12 மாத பௌர்ணமிகள்ல மார்கழி மாத பௌர்ணமியில் நீங்கள் விரதமிருந்து குலதெய்வத்துக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்தீர்கள் அப்படின்னு சொன்னா, நீங்க கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வரச்சே உங்க குலதெய்வம் உங்க பின்னாடியே உங்களோட கையை பிடிச்சிட்டு வீட்டுக்குள்ள உங்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஒவ்வொருவருக்கும் குலதெய்வத்தின் அருள் என்பது அவசியமானது. குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்காதே அப்படின்னு சொல்றது. எவர் ஒருவர் குலதெய்வத்துக்கு உரிய வழிபாடுகளையும் பூஜைகளையும் சரிவர செய்கிறார்களோ அவர்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். அவர்களுக்கு தடை என்பதே வராது. நவகிரகங்களும் ஏன் உயிரை பறிக்க வரும் யமன் கூட குலதெய்வத்தின் அனுமதி பெற்ற பிறகுதான் உயிரை எடுப்பார். அந்த அளவுக்கு குலதெய்வத்தின் ரோல் அப்படிங்கிறது மனித வாழ்வில் ரொம்ப முக்கியமானது. அதுக்கு இந்த மார்கழி பௌர்ணமி அவ்வளவு இம்பார்ட்டன்ட். இந்த மார்கழி பௌர்ணமி நாளில் வானில் தோன்றக்கூடிய அந்த நில ஒளியை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் லக்ஷ்மி தேவியின் திருமுகத்தை காண்பதற்கு அது சமம். மார்கழி மாதமே கிருஷ்ண மாதம்னு சொல்லுவோம். கிருஷ்ணனின் மாதம் மார்கழி மாதம். ஏன்னா கீதையில கிருஷ்ணரே சொல்றார், நான் மாதங்களில் மார்கழி அப்படின்னு மகாபாரதத்தில் சொல்றார். கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணும்போது. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம் தான் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாத பௌர்ணமியில் நாம் அந்த நில ஒளியை கண்டு கைகூப்பி வணங்கி வேண்டினோம் என்று சொன்னால் மகாலட்சுமி தேவியின் அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். யாராருக்கெல்லாம் தேவி மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, குறைவில்லாத செல்வ வளம் கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, கடன் இல்லாத வாழ்க்கை கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, அவர்கள் அனைவரும் மார்கழி பௌர்ணமியில் தோன்றும் அந்த பௌர்ணமி நில ஒளியை சிரத்தையோடு ஒரு 5 நிமிடங்கள் கண்குளிர பார்த்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனதில் நினைத்து வேண்டி வழிபாடு செய்யுங்கள், போதும். நிச்சயமா அது கிடைக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். இப்போ பொதுவாக இந்த பணம் சேருவதற்கு பௌர்ணமி வழிபாட்டில் ஒரு சீக்கிரட்டான ஒரு விஷயம் சொல்லுவோம். அதை தான் நான் இப்போ உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த பௌர்ணமி நில ஒளியை ஒரு 5 நிமிடம் கண்குளிர தரிசனம் செஞ்சு பார்த்து, அதன் பிறகு அந்த நிலவை பார்த்துட்டு உடனே உங்களுடைய கையில் ஒரு 5 ரூபாய் வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த நிலவை பாருங்க. அந்த நிலவை பார்த்த உடனேயே உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த 5 ரூபாயை நீங்கள் உடனே பார்த்து அந்த 5 ரூபாயை உங்கள் கண்ணில் ஒத்திக்கணும். இப்படி அந்த பௌர்ணமி ஒளியை தரிசனம் செய்தவுடன் உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த 5 ரூபாயை பார்த்தீர்கள் என்று சொன்னீர்களே ஆனால் குபேர சம்பத்து கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. பிறகு இந்த 5 ரூபாயை எடுத்து பூஜை அறையில வச்சுக்கோங்க, தொழில் செய்கிற இடத்துல கல்லாப்பெட்டியில வச்சுக்கோங்க, உங்க பீரோவில் வச்சுக்கோங்க. இந்த 5 ரூபாய் எங்கெல்லாம் வைக்கணும்னு விரும்புறீங்களோ அங்கெல்லாம் பணம் புழங்குற இடத்துல வச்சுக்கோங்க. நிச்சயமா பண வரவு அதிகமாகும், கடன் பிரச்சனை முற்றிலும் தீரும். இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறது இந்த நில ஒளியை பார்த்தவுடன் பார்த்தோம் என்று சொன்னால் உங்களை மிகப்பெரிய அளவில் செல்வந்தராக இந்த ஒரு பரிகாரம் மாற்றும் என்பதில் ஐயம் ஏதுமே கிடையாது. அதே மாதிரி இந்த பௌர்ணமி நாளன்று, மார்கழி பௌர்ணமி நாளன்று போகி பண்டிகையும் வருகிறது. இந்த போகி என்பது என்ன? பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படிங்கிறது தான். பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படின்னா என்னங்க? பழைய தீய எண்ணங்கள், பழைய தீய விஷயங்கள், குரோதங்கள் ஆகியவற்றை தூக்கி எறிந்து புது மனிதனாக நீங்கள் மாறி இறைவனை சரணாகதி அடையக்கூடிய ஒரு நாள் தான் போகி.
நாம்பாளுக என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, பழைய பொருட்கள்லாம் தூக்கி நெருப்பில் போடு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆக்சுவலாக இதில் என்னன்னா, நெருப்பு என்பது கடவுளோடு சம்மந்தப்பட்டது. பஞ்சபூதங்களில் நெருப்புங்கிறது இறைவனோட தொடர்பு படுத்துகிறோம். ஜோதி வடிவானவர் இறைவன் அப்படின்னுட்டு. ஸோ அந்த தீய விஷயங்களை, அதாவது தேவையற்ற பொருட்களை தீயலை போடுன்னு சொல்லலை, உங்கள் உள்ளத்தில் இருக்கிற தேவையற்ற விஷயங்களை அந்த அழிச்சிட்டு இறைவன் என்னும் ஜோதியில் நீங்கள் கலந்து வேண்டி வணங்கி அவரின் திருவருளை பெற வேண்டும் என்பதற்கான ஒரு திருநாள்தான் போகிப்பண்டிகை திருநாள். அன்னைக்கு வீட்டில் ஆகாத பொருள், உதவாத பொருள் இருந்ததுன்னா தயவு செய்து வெளியே போட்டு எரிக்கிறேங்கிற பேரில் மாசுபடுத்தாதீங்க. உங்களுக்கு பயன்படாத பொருள் எத்தனையோ பிள்ளைகளுக்கு பயன்படும், எத்தனையோ நபர்களுக்கு பயன்படும். ஒரு ட்ரெஸ் இருக்குது, கொஞ்சம் டேமேஜாக இருக்குது அப்படின்னா அந்த டேமேஜை சரி செய்த பிறகு அதை மற்றவர்களுக்கு கொடுங்க. அதை தூக்கி போட்டு நான் எரிக்கிறேன், அதை தூக்கி வீசுகிறேன் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே வராதிங்க. ரொம்ப தவறு. உங்களுக்கான பொருள், உங்களுக்கு தேவைப்படாத பொருள் எத்தனையோ பேருக்கு பயன்படலாம். அவர்களுக்கு அதை கொடுத்து விடுங்கள். தயவு செய்து எரிக்காதீர்கள். நான் இந்த வீடியோ பதிவில் சொன்ன மாதிரி முதல் வேலையாக குலதெய்வத்துக்கு தீபம் போட்டு, ரெண்டாவது வேலையாக நில ஒளியை தரிசனம் செய்து, மூன்றாவது வேலையாக இறைவனிடத்திலே உங்களுடைய ஆத்மாவை, ஆத்ம பக்தியை கொடுத்து அவரின் அருளை பெற்று, அதன் பிறகு இந்த தேவையற்ற பொருள்களை எரிக்காமல் அதை மற்றவர்கிட்ட கொடுத்து இந்த பௌர்ணமி நாளை சிறப்போடு கொண்டாடுங்கள். மட்டுமில்லாமல் இந்த போகி பண்டிகையும் சிறப்பாக கொண்டாடுங்கள். பிறக்கவிருக்கும் தை மாதம் அனைவர்களுக்கும் வசந்தத்தை ஏற்படுத்தும் சிறப்பான மாதமாக கண்டிப்பாலும் அமையும். நிச்சயம் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.